Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்டான டாபிக் தான். ப்ரீ லேபர் ஆகுது, அதாவது முன்கூட்டியே டெலிவரி ஆகாமல் இருக்க நம்ம என்னென்ன டிப்ஸ் வீட்டில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறப்பவே உங்களுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே சொல்லிடுவாங்க, குறை பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட சர்விக்ஸோட லென்த்து, அதாவது கர்ப்பப்பை வாயோட லென்த்து ஒரு குறிப்பிட்ட சென்டிமீட்டர் இருக்கும். 8 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேன்லேருந்து அந்த கர்ப்பப்பை வாயோட லென்த் வந்து குறைஞ்சிட்டே வரும். கிட்டத்தட்ட ஒரு 2 சென்டிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் கிட்ட
வந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடும். ஸோ இதை வச்சு நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஸ்டார்டிங் மந்த் ஸ்கேன்லேயே 3.5 தான் இருக்குது, 3 தான் இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு குறைப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை டாக்டர் எதுவுமே சொல்லலை, குறைப்பிரசவம் ஆகுன்னே சொல்ல, எனக்கு ஆனால் மொதல் குழந்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரெண்டாவது குழந்தை அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடாது. டில் 10 மந்த்துமே வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஃபேமிலியில் இருக்கக்கூடாது. ஸோ ஃபேமிலியில் இருக்க இருக்க உங்கள் பாடி ஷேக் ஆகும். ஸோ பாடி ஷேக் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து குறைப்பிரசவம் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கர்ப்ப வாய் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஐ மீன் சர்விக்ஸு. ஸோ வந்து நீங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து ட்ராவலை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணிடணும். ட்ராவலும் சேம் தான். ஸோ ட்ராவல் பண்ண பண்ண உங்களுக்கு சர்வீஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ட்ராவலும் பண்ணாதீங்க. தென் பார்த்திங்கன்னா வந்து வேலை, வீட்டு வேலைகள் செய்வதை வந்து முடிஞ்ச அளவு வந்து குறைச்சிக்கோங்க. எந்த அளவு நீங்கள் குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவு வந்து உங்களுக்கு வந்து டேட்டு தள்ளி போகும். ஐ மீன் வந்து எப்படின்னா, உங்களுக்கு வந்து 9th month delivery ஆகும்னு இருந்ததுன்னா இன்னும் ஒரு வாரம் சேர்த்து பேபி வயிற்றுக்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவு வேலை செய்யாமல் இருக்கீங்களோ அந்த அளவு வந்து உங்களுக்கு லேட் ஆகும் பேபி பார்ன் ஆகிறதுக்கு. என்னோடய ஃபஸ்ட் பேபியும் அப்படி தான், செகண்ட் பேபியும் அப்படி தான். நான் படுத்த படுக்கையில் தான் ஃபுல் மந்த்து இருந்தே நான் வந்து பேபியை பார்ன் பண்ணேன். இல்லைனா வந்து எனக்கு சர்வீஸில் ஸ்டிச் போடணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது பேபி உள்ளார இருக்கிறப்பவே அவங்க வந்து ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி சர்வீஸில் ஸ்டிச் போட்டால் மட்டும்தான் வந்து பேபி பார்ன் ஆகாது, அதாவது வந்து பார்ன் ஆகாதுன்னு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா இப்போ 35 வாரத்தில் வர பேபி வந்து 36 வாரம் 37 வாரம்னு ஒரு 2 வாரம் தாக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்டென்ட் தான் சொல்லியிருந்தாங்க. டெலிவரி ஆகவும் ஆகாது அப்படின்னு சொல்லலை, கேரண்டி கொடுக்கல. அதனால் அந்த சர்விக்ஸ் ஸ்டிச் வந்து நான் பண்ணலை. எதனாலனா அவங்க கேரண்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் உயிருக்கும் கேரண்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சர்விக்ஸில் ஸ்டிச் போட்டால் எப்படி நார்மல் டெலிவரி ஆகும்? ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு பெயின் வரும், சர்விக்ஸில் ஸ்டிச் வந்து நாங்கள் அப்போ ரிமூவ் பண்ணி விட்டுருவோம், அப்போ உங்களுக்கு நார்மல் டெலிவரி பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் ப்ரெக்னென்சி உமனை விட வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ எனக்கு சென்னையில் இப்படி சொன்னாங்க. இதெல்லாம் புதுசாக இருக்குது, எல்லாருமே ப்ரெக்னென்ட் ஆகிறது தெரியாது, குழந்தை பெக்கிறது தெரியாது, அது மாதிரி இருக்காங்க, எனக்கு மட்டும் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஏன் வருதுன்னு சொல்லி நான் ரொம்ப டவுன் ஆனேன். அதுக்கப்புறமும் சரி நம்ம டவுன் ஆகிட்டா வந்து நம்ம தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகும், நம்மளால முடியும், கண்டிப்பாக நல்ல முறையில் பேபி பிறக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையாக ஊர் சைடு போய் ஒரு செக்கப் பண்ணேன். இல்லைப்பா வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் பெட் ரெஸ்ட்டு இந்த மாதிரி டேப்லெட்ஸு எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு. எப்படின்னா வந்து இன்னும் ஒரு ஒரு பேபியை காப்பாற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேபி வெயிட் ஒரு 2 கிலோ வந்துருச்சுனாலே காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து 8 மந்த்லேயே வந்து டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு நான் ஆல்ரெடி வந்து கேர்ள் பேபியோட ப்ரெக்னன்சி ஸ்டோரி போட்டிருப்பேன், பாய் பேபியோட ப்ரெக்னன்சி ஸ்டோரியும் போட்டிருப்பேன். ஸோ 2 பேபியுமே வந்து நான் நானாகவே தான் பாதுகாத்து பெற்றேன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா வச்சுக்கோங்களேன், நான் ஒரு ஒரு அடக்காக்கிற கோழி மாதிரி வச்சுருந்தேன் நான் என்னோட பேபியை சொல்ல போனேன். அந்த அளவு வந்து பாதுகாப்பாக எங்கேயும் ட்ராவல் பண்ணாமல் படுத்த படுக்கையாக ஃபுட்டு கரெக்டான டயட்டு எடுத்துக்கிட்டு, அதே போல் டாக்டர் கொடுத்த டேப்லெட், அதை டியூபாஸ்டான்னு ஒரு டேப்லெட் தருவாங்க. அந்த டேப்லெட் நீங்கள் எடுக்க எடுக்க தான் பேபி இன்னும் கொஞ்ச நாள் வயிற்றுக்குள்ளே இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டை அடி வழியாக வைக்க சொல்லுவாங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து வாய் வழியாக போடுறத விட அடி வழியாக போட்டிங்கன்னா அது ஒரு லேயர் மாதிரி கர்ப்பப்பையில் வந்து ஃபார்ம் ஆகிடுமா. ஸோ அது இன்னும் கொஞ்சம் கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்னஸ் பண்ணும். ஸோ நீங்கள் வாய் வழியாக போடுறதை விட வந்து அடி வழியாக வச்சிங்கன்னா அதோட எஃபெக்ட் பல மடங்கு. ஸோ அதனால் எனக்கு வந்து 3 மாத்திரை 3 நேரமும் வைக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ எந்த அளவு வந்து என்னை ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாங்கன்றதை திங்க் பண்ணிக்கோங்க. வாய் வழியாக போட தேவையில்ல, வழி வழியாக தான் வைக்கணும். ஒரு குறிப்பிட்ட நாள் அப்புறம் தான் வாய் வழியாக வைக்கணும், வாய் வழியாக போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது போல் வந்து உங்களுக்கு அடி வழியாக வையின்னு சொன்னால் மட்டும் வைங்க, நீங்களாம் வைக்கக்கூடாது. ஏன்னா உங்களோட பாடி கண்டிஷனை பற்றி டாக்டருக்கு தெரியும். அதனால் வாய் வழியாக போட்டுக்கோங்க, அடி வழியாக வைக்காதீங்க. அப்புறமேலு இவ்வளோ டேப்லெட்ஸு, இவ்வளோ ஃபுட்டு, அதே போல் வந்து கருப்பு சுண்டல் வந்து டெய்லியும் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அந்த பிளாக் சுண்டல் வந்து உங்கள் கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் படுத்தும். அதாவது அதுவும் one of the progesterone tablet மாதிரியே தான் அவ்வளோ ஒரு கர்ப்பப்பைக்கு வந்து வலுவு கொடுக்கும். ஸோ அதனால தான் சரி நம்ம அந்த கருப்பு சுண்டல் டெய்லி வந்து ஒவ்வொரு கப்பு எடுத்துக்கிட்டோம்னா அதனால் வந்து உங்களுக்கு கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகி இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் நம்ம பேபி வயிற்றுல இருக்காதா அப்படின்றத நான் மீன் பண்ணி தான் நான் சாப்பிட்டேன். ஸோ இது எல்லாமே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து அந்த குழந்தை பிறக்கிற டைம் வந்து டிலே ஆகும். நல்ல முறையில் பேபி ஹெல்த்தி பேபியாக நல்ல வெயிட்டோட பேபி பார்ன் ஆகிடும். நீங்கள் கவலை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் டாக்டர் ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து உங்கள் வெஜைனால இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தால் அந்த இன்ஃபெக்ஷனை வந்து கரெக்டாக பாருங்கள். இன்ஃபெக்ஷனை கவனிக்காமல் விட்டுறாதீங்க, கரெக்டாக கவனிங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து குறை பிரசவத்தை தடுத்துடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நல்ல முறையில், நல்ல டேட்டில், நல்ல டைமில் உங்கள் பேபியோட ஹெல்த்தி பேபி வெயிட்டாக உங்களுக்கு பிறக்கணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.